ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம வந்து ஈத்தர் ஃபோர்ஸில் வந்து ஐடி போடுறதுக்கு நம்ம ஆல்ரெடி BNB BEP20யில் வந்து நம்மக்கிட்ட வந்து USDT இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நம்ம வந்து எத்திரியம் காயினாக ஸ்வாப்பிங் பண்ணுறது எப்படி அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ நான் இருக்கிறது BSC நெட்வொர்க்கில் இருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும் ஃபஸ்ட் அப்படின்னா, நீங்கள் வந்து இது மாற்றிக்கணும். என்னடா இங்கே சும்மா லட்சம் கோடி கணக்காக காட்டுதுன்னு பார்க்காதீங்க. எலான் டோஜின்னு ஒரு காயின் இருக்குது, அதுதான் அவ்வளோ அமௌண்ட்டு காட்டுது. ஆனால் அங்கே ஸ்வாப்பிங்கில் போனீங்க அப்படின்னா அதோட மதிப்பு நீங்களே பார்க்கலாம். ஆல் காயின் கொடுக்குறேன், வெறும் 391 ரூபா காட்டுது. ஷாக் ஆகிடாதீங்க, அதுதான் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக காட்டுது. சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து இதில் நம்ம அட்ரஸ் வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி அட்ரஸ் வந்து நம்ம எத்திரியம் அட்ரஸ் நம்ம வந்து இது காப்பி பண்ணிக்கணும். ஓகே, கவனமாக ஓபியோட எத்திரியம் அட்ரஸ் காப்பி பண்ணிக்கணும். உங்ககிட்ட வந்து இப்போ வந்து இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன BNBயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து USDT இருக்குது. இப்போ USDT எடுத்துக்கிறீங்க. எடுத்துன்னு கீழே பாருங்கள், ஸ்வாப் கொடுத்துருங்க. மேலே USDT வந்துருச்சா, கீழே BNBயை டச் பண்ணிவிட்டு OP touch பண்ணிக்கோங்க. ஓபின்றது ஓகே, இதுதான். இங்கே வந்து பண்ணிவிட்டு ஓகே பண்ணிட்டீங்களா? ஓபியில் வந்து ஓபி நெட்வொர்க்கில் எத்திரியம் நெட்வொர்க் வந்து ஓபி. கீழே பாருங்கள், ஓபிடிமிசம்னு இருக்குது பாருங்களேன், ஆப்டமிசம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆப்டமிசம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ரிசீவிங் அட்ரஸ் பேஸ்ட் பண்ணிக்கணும். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த அட்ரஸ் பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ எவ்வளோ USDT தரீங்க? எங்கிட்ட வந்து ஒரு 13 இருக்குது, 13 கொடுக்குறேன். எவ்வளோ வருமோ உங்கே வந்துடும் எத்திரியமாக. எத்திரியம் வந்து இப்போ நேற்று வந்து பாருங்கள் ஏறிட்டுருக்கு. அது எத்திரியம் நல்லா நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஈத்தர் ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட் பிளாட்ஃபார்ம், நல்லா பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இப்போ அங்கே வந்து USD minus ஆயிடுச்சு. இப்போ எனக்கு இங்கே போனேன் அப்படின்னா எனக்கு வந்து வந்துட்டுருக்கோம். எங்கே?
பார்த்தீங்களா? ஸ்வாப்பிங் ஆயிடுச்சு. ஆகல. இந்தாண்ணா. சி. இப்போ ஆகல என்னது கொஞ்சம் டைம் எடுக்கும். நார்மலாக போய் செக் பண்ணலாம். இங்கே USDT வந்து மைனஸ் ஆகிட்டு தான் இருக்குது. குட்டி குட்டி காயினுங்க, சும்மா 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் மாதிரி இதெல்லாம் வாங்கி வச்சு பாருங்கள். இங்கே வந்து சக்ஸஸ் தான் காட்டுது. ஓகே, போயிட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம போய் பார்ப்போம். வந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? டைமிங்கோட பாருங்கள், 6:33. மேலே பாருங்கள், 6:34 வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி தாங்க நம்ம காயின் வச்சு எதுவாக இருந்தாலும். அதே மாதிரி உங்ககிட்ட வந்து பாலிகானில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட வந்து என்ன இருக்குது பாலிகானில் வந்து உங்ககிட்ட டாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டாய் கூட நம்ம மாற்றலாம் ஸ்வாப்பிங்கில். மேலே பாருங்கள் ஸ்வாப்பு. இப்போ நம்ம வந்து இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா ஓபி நெட்வொர்க்கு எத்திரியமாக வேணும். ஆனால் நான் வந்து டாய் கொடுக்குறேன். எவ்வளோ டாய் கொடுக்குறேன்? 46. நான் வாங்கக்கூடிய அட்ரஸ் போட்டேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாய் கொடுத்து நான் ஓபி எத்திரியமாக வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி எதுனாலும் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்வாப்பிங் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாங்க, நம்ம இதில் வந்து ஸ்லாட்டை வந்து பை பண்ணி வைக்கலாம். இதில் ஈத்தர் ஃபோர்ஸில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லாட்டில் இருக்கிறீங்களோ 5 லெவலில் இருந்தால் 5 லெவல் இன்கம் நீங்கள் ஆள் சேர்த்தலைனாலும் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்க. உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ஐடி இப்போ நான் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு 100 பேர் தெரியும் அப்படின்னா 2 பேர் தான் ஏபி உக்காரும். அதுக்கு கீழே தான் ஃபில் ஆகும். அப்போ 2 கீழே 4 உக்காரும், 4 கீழே 8 உக்காரும். இப்படி எனக்கு 100 பேர் தெரிஞ்சாலும் 1000 பேர் தெரிஞ்சாலும் இப்படி தான் போய் உக்காரத்துனால நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, நீங்கள் வந்து ஏபி மட்டும் கொடுத்துடணும். ஏல ஒரு ஐடி, பியில் ஒரு ஐடி, அது கம்பல்சரி கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து செய்ய வேண்டியது லெவல் அப்கிரேடு பண்ணிடணும். இந்த 2 வேலையை மட்டும் 5 லெவல் இன்கம் வேணும்னு நினைக்கிறீங்களா, 5 லெவல் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோங்க இன்றைக்கி வந்து ஒரு 4 ஒரு 5 ரூபாக்குள்ளே தான் வருது. நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், அந்த 5 லெவலுக்கு எவ்வளோன்றது நான் உங்களுக்கு கரெக்டாக கால்குலேட் பண்ணி நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அங்கே பாருங்கள், ரிசீவிங்னு போயிட்டுருக்கு. இது சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். ஆன பிறகு நமக்கு வந்து அங்கே வந்து வாலெட்டுக்கு வந்து வந்துடும். டாய் காயின் எடுத்துகிட்டு நமக்கு வந்துடும். ஓகே, நம்ம போயிட்டு வேணால் பார்ப்போம். அது கொஞ்சம் டைம் எடுக்கும் போல்.
ஓகேங்களா? இப்போ எப்படின்னா சொல்லி கொடுத்துருக்கேன், ஸ்வாப்பிங் எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஸ்வாப்பிங் பண்ணிக்கோங்க. பாலிகானில் வந்து மாறிச்சா நம்ம செக் பண்ணுவோம். இந்த USDT டாய் காயின் போயிடுச்சு. ஓகே, ஸ்வாப்பிங் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போய் பார்க்கலாம். வந்துட்டுருக்கு பாருங்க, வந்துட்டுருக்கு. ஓகே, இது மாதிரி தாங்க எந்த காயின் வச்சு எந்த காயினை வேணாலும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நன்றி.